நிறுத்து. இந்த வீடியோவை சாதாரணம்னு நினைக்காதே. இது முழுவதும் உனக்காகத்தான். ஆம், இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆண்டில் நான் உன் வாழ்க்கைக்காக வைத்திருக்கும் திட்டங்கள் இப்போ இந்த வீடியோவில் வெளிப்படப் போகிறது. என் அன்பான பிள்ளையே, ஒரு நொடி கூட ஸ்கிப் பண்ணாதே. நீ இந்த செய்தியை முழுமையாக கேட்க வேண்டும் என்று நான் தான் உன்னை இங்கே கொண்டு வந்தேன். நேற்று நீ அமைதியாக கேட்ட ஜெபம் இன்று பதில் பெறுகிறது. உன் எதிர்காலம் பற்றிய ரகசியங்கள் இப்போ வெளிச்சத்திற்கு வருகிறது. நீ கவனமாக கேள். இந்த முப்பது நிமிடமும் நான் உன்னோடு பேசப் போகிறேன். உன் வாழ்க்கை மாற்றமடையப் போகிறது. இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது உனக்காக நான் அனுப்பிய தீர்மானிக்கப்பட்ட செய்தி. இப்பொழுது உன் இதயத்தை திற, முழுமையாக கேள். இரண்டாயிரத்து இருபத்து ஆறு உன் ஆண்டு. என் அன்பான பிள்ளையே, இந்த வீடியோவை நீ பார்த்தது சும்மா அல்ல. நான் தான் உன்னை இங்கே நிறுத்தினேன். நீ பல நாட்களாக உள்ளுக்குள் ஒரு சுமை வைத்து நடக்கிறாய். யாரிடமும் முழுவதுமாக சொல்ல முடியாத ஒரு கவலை, உன் எதிர்காலம் குறித்து ஒரு பயம், எப்போது என் வாழ்க்கை மாறும் என்ற கேள்வி. இன்று நான் உன்னிடம் நேராக சொல்ல வருகிறேன். நீ தனியாக இல்லை. நீ கதவை மூடி அழுத அந்த இரவில் நான் உன் அருகில் இருந்தேன். நீ அமைதியாக சுவாசித்த அந்த நொடியிலும் நான் உன் பெயரை அழைத்துக் கொண்டிருந்தேன். உன் வாழ்க்கை தாமதமாகவில்லை. நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ பார்க்காத இடங்களில் கதவுகள் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பயம் விடு, சந்தேகம் விடு, நம்பிக்கை பிடி. இந்த நாட்களில் நீ அனுபவித்த துன்பம் உன் சாட்சிக்கான விதை. உன் கண்ணீர் வீணாகவில்லை. நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் வீட்டில் சமாதானம் பிறக்கட்டும். உன் மனதில் தெளிவு வரட்டும். உன் வேலை, உன் உறவு, உன் ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் நான் தொடுகிறேன். இன்று முதல் நீ உன் வாழ்க்கையை பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் நடத்தப் போகிறாய். என் அன்பான பிள்ளையே, இப்போ உன் இதயத்தில் அமைதி வந்தால் அது நான் உன்னை தொடும் தருணம். நீ நம்பினால் இப்போது மெதுவாக Amen என்று சொல்லு. நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, இன்னும் கேள். நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ பலமுறை நான் ஏன் இவ்வளவு சோதனை பார்க்க வேண்டும் என்று கேட்டாய். ஆனா அந்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உயர்த்தத்தான். நீ இழந்தது போல் தோன்றியவை உன் கையில் நிலைக்காத ஆசீர்வாதங்கள் தான். நான் உனக்காக சிறந்ததை தயார் செய்து வைத்திருக்கிறேன். நீ சிலரால் மறுக்கப்பட்டாய். சில கதவுகள் உன் முகத்திற்கு முன் மூடப்பட்டது. அப்போது நீ மனமுடைந்தாய். ஆனா கேள், அந்த கதவுகள் நான் மூடியவை. ஏனெனில் உனக்காக பெரிய கதவு காத்திருக்கிறது. உன் பெயரை நான் மறக்கவில்லை. உன் ஜெபத்தை நான் தள்ளி வைக்கவில்லை. தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது தயாரிப்பு. நீ இன்னும் கொஞ்சம் பொறுத்தால் உன் கண்கள் பார்க்கும் அதிசயம் உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றும். என் அன்பான பிள்ளையே, உன் மனதில் நீண்ட நாள் இருந்த பயம் இன்று கரைகிறது. உன் வீட்டில் நீண்ட நாள் இருந்த குழப்பம் அமைதியாக மாறப்போகிறது. நான் உன் முன்னால் நடக்கிறேன். நான் உன் பின்னால் காக்கிறேன். நான் உன் அருகில் துணையாக நிற்கிறேன். இனி நீ என்ன ஆகும் என்று கேட்க வேண்டாம். என்ன செய்யப் போகிறார் என்று எதிர்பார்த்து நில். ஏனெனில் நான் உன் வாழ்க்கையை மாற்றும் காலத்திற்கு உன்னை கொண்டு வந்து விட்டேன். உன் இதயம் இப்போது சாட்சியாக இருக்கட்டும். நீ தனியாக இல்லை.
என் அன்பான பிள்ளையே, இப்போது உன் உள்ளத்தில் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ பல வருடங்களாக உன்னை குறைத்து நினைத்தாய். நான் தகுதி இல்லையோ என்று எண்ணினாய். ஆனா நான் சொல்லுகிறேன், நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். உன் வாழ்க்கையில் நடந்த தாமதங்கள் உன் மதிப்பை குறைக்கவில்லை, அவை உன் நேரத்தை பாதுகாத்தது. நீ வேலைக்காக காத்திருக்கிறாயா? நான் உன் திறமைக்கு ஏற்ற இடத்தை தயார் செய்கிறேன். நீ திருமணத்திற்காக ஜெபிக்கிறாயா? உன் வாழ்க்கைக்கு சரியான துணையை நான் வழி நடத்துகிறேன். நீ கடனில் சுமையடித்திருக்கிறாயா? நான் உன் பொருளாதாரத்தை மெதுவாக திருப்பி நிறுத்துகிறேன். நீ உடல் நலத்தால் சோர்ந்திருக்கிறாயா? உன் உடலின் ஒவ்வொரு அணுவையும் நான் தொடுகிறேன். நீ நினைக்கிறாய் என்னால் முடியாது. ஆனா நான் சொல்லுகிறேன், நான் இருக்கிறேன். உன் பலவீனத்தில் என் சக்தி வெளிப்படும். இன்று முதல் நீ பயத்தை அடிப்படையாக வைத்து முடிவு செய்ய மாட்டாய். நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து நடந்து விடுவாய். நீ விழுந்தாலும் நான் தூக்குவேன். நீ சோர்ந்தாலும் நான் தாங்குவேன். என் அன்பான பிள்ளையே, இந்த நாட்கள் சாதாரண நாட்கள் இல்லை. உன் வாழ்க்கை மாற்றத்தின் முன்பக்கம் இது. காத்திரு. சற்று நேரத்தில் நீ பார்க்கும் செய்தி உன் இதயத்தை நன்றி சொல்ல வைக்கும். நீ தனியாக இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போவும் எப்பொழுதும்.